அன்பு சொந்தங்கள் அனைவருக்குமே வணக்கம். பரபரப்பா போயிட்டு இருக்கோம். நம்ம கார்த்திகை தீபம் சீரியல்ல ஒரு முக்கியமான ப்ரோமோ தாங்க நம்ம பார்க்க போகிறோம். அதாவது நம்ம கார்த்திக் வந்து இன்னும் தாலி கட்டுறதுக்கு கொஞ்ச நேரம் தான் இருக்கு, அதுக்குள்ளேயும் எப்படியாவது இந்த கல்யாணத்தை நம்ம நிப்பாட்டணும் அப்படின்னு நம்ம ராஜராஜன் மயில்கிட்ட வந்து பேசிக்கிட்டு இருக்காரு. அதுக்கு வந்து அந்த மல்லிகா டாக்டர் தான் அவங்க நினைச்சாதான் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு மல்லிகா டாக்டருக்கு வந்து ஃபோன் போடுறாரு நம்ம கார்த்திக். அதாவது டாக்டர், நான் அன்னைக்கே உங்ககிட்ட ஒரு விஷயம் பேசணும் நேம்லா, இப்போ வந்து நான் அந்த விஷயத்த நான் உங்ககிட்ட பேசணும், நான் வேணா உங்க வீட்டுக்கு வரட்டுமா அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அந்த டாக்டர் வந்து நீங்க எங்க இருக்கீங்க அப்படின்னு கேக்குறாங்க. அப்போ வந்து நான் கல்யாண மண்டபத்துல இருக்கிறேன் அப்படின்னு நம்ம கார்த்திக் சொல்றாரு. இன்னும் கொஞ்ச நேரத்துல நான் கல்யாண மண்டபத்துக்கு வந்துருவேன், அங்க வச்சு பேசிக்கலாம் அப்படின்னு டாக்டர் சொல்றாங்க. சரி டாக்டர், கொஞ்சம் சீக்கிரம் வாங்க அப்படின்னு நம்ம கார்த்திக் சொல்றாரு. அதுக்கடுத்து நம்ம ராஜராஜன் சொல்றாரு, என்ன மாப்பிள்ள செய்ய போறோம் அப்படின்னு நம்ம கார்த்திக் கிட்ட கேக்குறாரு. அதாவது நம்ம மல்லிகை டாக்டர்கிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்லி நம்ம வந்து ரேவதிட்ட அந்த விஷயத்த சொல்ல சொல்லுவோம் டாக்டரை வச்சு அப்படின்னு சொல்றாங்க. சரி மாப்பிள்ள அப்படின்னு நம்ம ராஜராஜன் சொல்றாரு. அப்படின்னா அந்த கல்யாணத்தை நிப்பாட்டிடலாம், ஆனா அதுக்கடுத்து நீங்க தான் என் மக கழுத்துல தாலி கட்டணும் அப்படின்னு நம்ம கார்த்திக் கிட்ட வந்து சொல்றாரு. ஆனா கார்த்திக் வந்து அது மட்டும் நடக்காது மாமா, ப்ளீஸ் விட்டுருங்க அப்படின்னு சொல்றாரு. முதல்ல இந்த கல்யாணத்தை நிப்பாட்டுவோம், அதுக்கடுத்து பாத்துக்கிடுவோம் அப்படின்னு நம்ம ராஜராஜன் சொல்றாரு. அதுக்கடுத்து மல்லிகா டாக்டர் வந்தோடனே நம்ம கார்த்திக் வந்து எல்லா விஷயத்தையும் சொல்றாங்க. அப்போ வந்து நம்ம மல்லிகா டாக்டர் சொல்றாங்க, நான் வந்து ஆல்ரெடி சாமுண்டீஸ்வர்கிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டேன், ஆனா அவ வந்து எதுக்கு இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கான்னு தெரியல, நான் ஒரு நாள் கேட்டேன், அதாவது அந்த மகேஷ் வந்து கெட்டவன்னு எனக்கு இப்ப நீ சொன்னவே தெரிஞ்சு போச்சு, ஆனா அந்த என் மக கழுத்துல அவ தாலி கட்ட மாட்டான் லாஸ்ட் நேரத்துல அப்படின்ட்டு சாமுண்டீஸ்வரி என்கிட்ட சொன்னா அப்படின்னு சொன்னோடனே நம்ம கார்த்திக், ராஜராஜன் எல்லாருமே அதிர்ச்சி ஆகுனாங்க. அதாவது பாத்தீங்கன்னா அத்தைக்கு எல்லா விஷயமும் தெரிஞ்சிருக்கு, அப்போ வந்து லாஸ்ட் நேரத்துல மகேஷ் தாலி கட்ட மாட்டான் அப்படின்னு சொன்னப்ப யாரா இருக்கும் அப்படின்ட்டு எல்லாரும் குழம்பி போய் நிக்கல. நம்ம மகிழ் வந்து சொல்றாரு, அப்போ கார்த்திக்கு தான் சொல்றாரு, நீ தான் அப்போ ரேவதி கழுத்துல தாலி கட்ட போற, என் பறைக்கு அத்தை அப்படிதான் முடிவு பண்ணி வச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொன்ன உடனே நம்ம ராஜராஜனுக்கும் ரொம்ப சந்தோஷம். அதாவது பாத்தீங்கன்னா பரபரப்பா போயிட்டு நம்ம கார்த்திகை தீபம் சீரியல் மிஸ் பண்ணிடுறாங்க. மறக்காம நம்ம சேனல் திரை துளிகள் லைக் பண்ணுவாங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.